அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்வதால் கிடைக்கும் 16 நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு ஷைத்தானோட தாக்கத்திலேருந்து நம்ம காப்பாற்றப்படுவோம். ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நல்ல செயலும் நிறைவேறும். அல்லாவின் பெயரால் ஆரம்பிப்பதால் அதில் பரக்கத்தும் பரிசுத்தமும் வரும். நம்ம இதயத்துக்கு அமைதி கிடைக்கும். செயல்களில் ஆசீர்வாதம் கிடைக்கும், அதிகரிக்கும். ரிஸ்க்கு, உணவு, வாழ்வு, பொருள் அதிகரிக்கும். நல்ல சக்தி சக்தி வாய்ந்த ஒளி கிடைக்கும். கஷ்டங்கள் எளிதாகும். மனதுக்கு தைரியம் கிடைக்கும். தவறுகளை விலகும். அடுத்து கேட்டிங்கன்னா மருத்துவ நன்மையும் தரும். அடுத்து கேட்டிங்கன்னா மலக்குகள், அதாவது தூதர் நமக்கு துணையாக இருப்பாங்க. அடுத்து கேட்டிங்கன்னா நம்ம நல்ல எல்லா காரியங்களும் வெற்றி தரும். அடுத்து கேட்டிங்கன்னா கல்லறையில் ஒளியாக இருக்கும். அல்லாவின் அருளும் கருணையும் எப்பொழுதும் நம்ம இருக்கும். இன்ஷா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்போம். பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்காத எந்த ஒரு செயலும் வெற்றி அடையாது என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. நூல் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.